அகநானூறு பாடல். பாலை பிரிந்து சென்ற தலைவரின் வருத்தம். திணை: பாலை. துறை: தலைமகன் பிரிவின்கண் தோழி தலைமகளை ஆற்றுவித்தல். பாடியவர்: பாலை பாடிய பெருங்கடுங்கோ. பாடப்பட்டவர்: தலைமகள். உள் ஆங்கு உவத்தல் செல்லார். கருத்தோர் எள்ளல் நெஞ்சத்து ஏ சொல் நாணே. வருவர் வாழி தோழி. அ யானை கொண்ட துகிற்கோடி போல. அலந்தலை ஞெமையத்து வலந்த சிலம்பி ஓடைக் குன்றத்துக் கோடையொடு துயல்வர. மழை என மருண்ட மம்மர் பல உடன். வைகளிறு எடுத்த நோயுடை நெடுங் கை. தொகு சொற்கோடியர் தூம்பின் உயிர்க்கும். அத்த கேழல் அட்ட நற் கோள் செந்நாய் ஏற்றை கம்மென இற்ப. குருதி ஆறும் எழுவைச் செஞ் செவி. மண்டு அமர் அழுவத்து எல்லிக் கொண்ட. புன் தேர் விளக்கின் தோன்றும். விண் தோய் பிறங்கல் மலை இறந்தோரே. தோழி, அவர் உன்னை விட்டு பிரிந்து சென்றாலும் உனக்காக அவர் வருவார். கவலைப்படாதே. உள்ளுக்குள் மகிழ்ச்சி இருந்தாலும் பகைவர் சிரித்து விடுவார்கள் என்று வெளிக்காட்டிக் கொள்ளாமல் ஏளனமான பேச்சுக்கு நாணி உன் காதலர் வருவார். அரச யானையின் கொடி காற்றில் அசைவது போல உயர்ந்த மலையில் உள்ள ஞெமை மரத்தில் கட்டிய சிலந்தி வலை கோடை காற்றில் அசைந்தாடும். மேகம் என்று மருண்டு யானைகள் கூட்டமாக வந்து சேரும். பெரி யானை எடுத்த நோயுடை நெடுங்கையால் தூக்கி எறியப்படும். பாணர்களின் தூம்பு கருவியின் ஓசை போல காற்று வீசும். காட்டுப்பன்றியை வேட்டையாடிய செந்நாய் குகையிலிருந்து கம்மென்று இழுக்கும் ஓசை கேட்கும். குருதியை விரும்பும் கழுகுகளின் சிவந்த காதுகள் போர்க்களத்தில் இரவில் எரியும் விளக்குகள் போல தோன்றும். இப்படிப்பட்ட மலைகளைக் கடந்து சென்றாலும் அவர் உனக்காக நிச்சயம் திரும்பி வருவார். ஆகையால் நீ கவலைப்படாமல் இரு. தலைவியைப் பிரிந்து சென்ற தலைவர் யானைகள் சூழ்ந்த மலைப்பாதையில் செல்கிறார். அங்கே சிலந்தி வலை பின்னப்பட்ட ஞெமை மரங்கள் கோடைக்காற்றால் அசைகின்றன. யானைகள் தூக்கிய தும்பிக்கை போல மலைப்பாதை காட்சி அளிக்கிறது. கோடியர் தூம்பு கருவியின் ஓசை கேட்கிறது. பன்றியை வேட்டையாடிய செந்நாய் கம்மென ஊளையிடுகிறது. குருதி படிந்த செந்நிற காதுகளையுடைய கழுகுகள் போர்க்களத்தில் உள்ள விளக்குகளைப் போல தோன்றுகின்றன. தலைவரைப் பிரிந்த தலைவியின் வருத்தத்தை இப்பாடல் காட்டுகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.